पर ஜி நிறைஞ்சிடா நாம் சாமமாட்டி மீட்கும் நீங்கள்ங்களுக்கு ஒரு பலம் பிடிக்கிறது யூத் காங்கிரஸ் ஜிந்தாபாத் யூத் காங்கிரஸ் ஜிந்தாபாத் யூத் காங்கிரஸ் ஜிந்தாபாத் ஜனத Đảng ஜிந்தாபாத் ஜனத Đảng ஜிந்தாபாத் நீங்க மாட்டாரே ஜிந்தாபாத் நீங்க மாட்டாரே ஆசிங்கரிகள் மாட்டாரே பலம் பிடிக்கலாம் யூத் காங்கிரஸ் ஜெயிக்கலாம் யூத் காங்கிரஸ் ஜெயிக்கலாம் யூத் காங்கிரஸ் அங்கடச்சம் யூத் காங்கிரஸ் ஜெயிக்கலாம் தெரம்ஜாய் ഞങ്ങളെ സംസ്ഥാന പ്രസിഡന്റ് ഉൾപ്പെടെയുള്ള ആളുകളാ സെക്രട്ടേറിയറ്റ് നിങ്ങളുടെ പോലീസാണ് ഞാൻ അവിടെ ഞാൻ ഇല്ല അവിടെ ഞാൻ ഇല്ല നിങ്ങൾ നിങ്ങൾ പോലീസ് അല്ലെങ്കിൽ നിങ്ങൾ പോലീസ് പോലീസാവണം